பணக்காரி ஆடி வர.
அந்த மேற்கு புத்து வரும் காளியம்மாளுக்கு கனத்த குலவ போடுங்கம்மா.
படி தன்னாதினம் தன்னானே தனம் தானே நன்னாதினம் தன்னானே.
இங்க கால வயிற வாராடி வர நல்ல கணியாங்கூத்துமே பாடி வர.
கால பைரவன் ஆடி வர நல்ல கனியாங்கூத்துமே பாடி வர.
அவ ஆடி வருகிற ஈரத்தக்காரிக்கு இரு குலவைய போடுங்கம்மா.
ஏ ஆலோலங்குமி ஆலோலோ ஆலோலங்குமி ஆலோலோ.
அம்மா எந்த தெருவாத வாராளோ நம்ம ஏழைய கண் கொண்டு பார்ப்பாளோ.
எந்த தெருவிலே வாராளோ அம்மா ஏழை கண் கொண்டு பார்ப்பாளோ.
அவ ஏழைக்கு இறங்கிட்ட காளியம்மாளுக்கு செல்ல குலவைய போடுங்கம்மா.
ஏ ஆலோலங்குமி ஆலோலோ.
அவ வாராள தை வாராள அவ வடக்கருந்துமே வாராளா.
வாராளம்மா வாராளம் அவ வடக்கிருந்து வாராளா.
அம்மா இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கோ இப்ப வருவாள காளியம்மா.
படி தன்ன நன்னாதினம் தன்னானே தனம் தான நன்னாதினம் தன்னானே.
இங்க வட்ட வட்ட சிறு பொட்டலிலே இந்த வாலிப பெண்களும் தட்டோட
வட்ட வட்ட சிறு பொட்டலிலே இந்த வாலிப பெண்களும் தட்டோடு.
இங்க தட்டை மறுக்கிற காளியம்மாளுக்கு தங்க குலவைய போடுங்கம்மா.
ஏ ஆலோலம் கும்மி ஆலோலோ ஆலோலம் கும்மி ஆலோலோ.
கொலவோடுங்க அம்மாவுக்கு. அம்மா போடுங்கம்மா ஒரு கொலவையம்மா பொன்னான மணி கொலவை.
போடுங்கம்மா ஒரு குலவை எங்க பொன்னான மணி குலவை.
இந்த மக்களை காக்கிற காளியம்மாளுக்கு கனத்த குலவை போடுங்கம்மா.
அப்படி நன்னாதினம் தன்னானே தனம் தான நன்னாதினம் தன்னானே.
அவ கும்மி அடிப்பழ மாரியம்மா தய கொலவ போட்டாள காளியம்மா.
கும்மி அடிப்பழ மாரியம்மா அவ குலவ போட்டலங்காளியம்மா.
அவ உரையாளுகிற காளியம்மாளுக்கு உயர்ந்த குலவ போடுங்கம்மா.
ஏ ஆலோல கும்மி ஆலோலோ ஆலோல கும்மி ஆலோலோ.
கும்மி அடி பெண்ணு கும்மி அடி குந்த மழையில் குலுங்க கும்மி அடி.
கும்மி அடி பெண்ண கும்மி அடி மலையில் குலுங்க கும்மி அடி.
அவ ஆடி வருகிற கருப்பசாமிக்கு கனத்த குலவ போடுங்கம்மா.
ஆலோல கும்மி ஆலோலோ ஆலோல கும்மி ஆலோலோ.
போடுங்கம்மா ஒரு குலவையம்மா பொன்னான மணி குலவை.
போடுங்கம்மா ஒரு குலவையா பொன்னான மணி குலவை.
மக்களை காக்கிற மாரியம்மாளுக்கு மகிழ்ந்து குலவ போடுங்கம்மா.
ஏ ஆலோல கும்மி ஆலோலோ ஆலோல கும்மி ஆலோலோ.
அவ வாராள வாராள அவ வடக்கருந்தமே வாராளா.
வராள தாய் வராளா வடக்கிருந்து வராளா.
யாரு மாதவி? என்ன கும்மி பாட்டு படிப்பா?
அது என்ன பாட்டுறா சிவா?
மாரியா?
அண்ணே நீங்க படிங்கண்ணே. போய நீர் ஒருத்தது இது மாதவியா குறுப்பா?
கும்மி அடித்த தாய்மார்களுக்கு எவ்வளவு நேரம் அடிப்பாங்க நான் சொன்னல. வில்லிசை குழுவின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அதாவது இந்த வில்லரங்க மேடையிலே வில்லிசை பாடிக்கொண்டிருக்கக்கூடிய யாமது குழுவினரை ஆதரித்து 200 ரூபாய் 200 லட்சமாக வாரி வாரி பரிசளித்த அன்னார் யார் தெரியுமா?
ஆ சரி. யார் யார் ஐயா?
ஸ்டாலின் அன்னார் அவருடைய மகன் உதயகுமார் அவர்கள் தாத்தா பி முருகன் போத்திரட்டு வெட்டி அண்ணான் அவர்கள் 200 ரூபாயை 200 லட்சம் 200 கோடியாக வாரி வாரி வழங்கியுள்ளார்கள். ஏன்னா 200 ரூபாய் கொடுத்தா 200 கோடியா தான் நினைக்கணும்,
ஆமா.
அப்படிதானே?
ஆ
இந்த ராத்திரில யார் ரூபாய் கொடுப்பா உங்களுக்கு?
அதானே.
ஆகையினால் அள்ளி பணம் கொடுத்த அன்னார் அவர்களும் அவர்களது குடும்பத்தை சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களும் இந்த ஆயான காளியம்மா ஈராத்துக்கார் இருக்கங்குடி மாறி மாய கண்ணனுடைய கிருபையால் அவர்களது குடும்பம் எல்லாம் எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
ஆ சரி. உள்ளங்களும் ஆ கிருபையால் எப்படி எப்படி
அங்கு வாழையடி வாழையாக வாழ வேண்டும், வளர வேண்டும்.
வாழையடி வாழையாக வாழ வேண்டும், வளர வேண்டும்.
அங்க பட்டி நல்ல பெருக வேண்டும், பால் பானை பொங்க வேணும்.
பட்டி நல்லா பெருக வேணும், பால் பானை உங்க வேணும்.
அங்க ஆடு மாடு செல்வம் எல்லாம் கண்ணனோட கிருபையாலே
ஆடு மாடு செல்வம் எல்லாம் கண்ணனோட கிருபையாலே
அங்கு அதிகளவு பெருக வேண்டும் ஆயனோட கிருபையாலே.
அதிகளவு பெருக வேண்டும் ஆயனோட கிருபையாலே.
அங்கு நோயற்ற வாழ்வோன், அங்கு நோயற்ற வாழ்வோன் ஐயா அவர் குறைவில்லாத செல்வத்தோடும் வாழ வேணும்.
ஓடே ஓடே நோயற்ற வாழ்வோடு
ஆமா.
நோய.